வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பத்தி பார்க்க போறோம்னா, மகிழ் திருமேனி இயக்கத்தில் உருவாகியுள்ள இந்த படத்துல ajith, அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, ஆரவ் என ஒரு நட்சத்திர பட்டாளமே நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை லைகா நிறுவனம் தயாரித்திருக்கு. இந்த படத்திற்கு மியூசிக் டைரக்டர் அனிருத். இந்த படத்தை பற்றிய விமர்சனத்தை நம்ம இப்ப பார்க்கலாம். அது என்ன படம்னா, திரையில இன்னைக்கு ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கக்கூடிய நடிகர் ajith குமாரோட vidaamuyarchi திரைப்படத்தோட விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க நண்பர்களே, கதைக்களத்துக்குள்ள போலாம். ajith, த்ரிஷா ஒருவர் மீது ஒருவர் அதீத அன்பு வைத்திருக்கும் கணவன் மனைவியா இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு நீண்ட பயணம் செல்லும் போது இவர்களோட கார் வந்து பாலைவனத்திற்கு நடுவே நின்றுது. அப்ப டிராக்ல அர்ஜுன் வருவாரு. அவர் இருவருக்கும் உதவி செய்ய முன் வருவாரு. ஆனா த்ரிஷாவை அவரோட வாகனத்துல ajith ஏற்றி அனுப்பிவிடுவார். தனது மனைவியை அழைத்து சென்ற பின்னர் அவர் அவரோட டிராக்ல த்ரிஷாவை மீண்டும் வந்து தன்னையும் அழைத்து செல்வார் என்று எதிர்பார்த்த நிலையில் இருவரும் திரும்பி வராததால் தனது மனைவியை தேடி செல்றாரு ajith. அதன் பின்னாடி என்ன நடக்குது என்பதுதான் படத்தோட மீதி கதை. படத்தோட கதையை தழுவி எடுக்கப்பட்ட ரீமேக் என்றும் கூறப்படுகிறது. ஆனா இந்த படத்தை பார்த்துதான் ரசிகர்களுக்கு vidaamuyarchi படம் எந்த அளவிற்கு மாறுபட்டு இருக்கிறது என்பது நிச்சயம் புரியும். மாஸ் என்ட்ரி, மாஸ் இடைவேளை காட்சி, ஹீரோ பில்டப், பஞ்ச் dialogue என எதுவுமே இல்லாம வெறும் கதையை மட்டுமே நம்பி இந்த படத்துல ajith நடிச்சிருக்காங்க. படத்தோட முதல் பாதி கிளாஸ், இரண்டாம் பாதி மாஸ். அதை தாண்டி ajith, அர்ஜுன், ஆரவ், ரெஜினா என அனைவருமே இந்த படத்தோட கதாபாத்திரத்திற்கு ரொம்பவே முக்கியத்துவம் கொடுத்து நடிச்சிருப்பாங்க. படத்தோட இடைவேளை காட்சி வந்து எதிர்பார்ப்பு எகிற வைக்கிற அளவுக்கு இருக்கும். அங்கங்க வரக்கூடிய ட்விஸ்டுகள், ரெஜினா இதுவரை தமிழ் சினிமா சரியா பயன்படுத்தல என்ற அவரோட நடிப்பு இந்த படத்தை பார்த்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அனிருத் பாட்டை பல முறை நம்ம கேட்டாலும் இந்த படம் முழுவதுமே பிஜிஎம்ல பின்னி எடுத்திருக்காரு. இரண்டாம் பாதியை பார்க்கும்போது முதல் பாதி கொஞ்சம் சுவாரஸ்யம் குறைவு தான். ரெஜினாவோட பிளாஷ்பேக் காட்சியை கொஞ்சம் குறைச்சிருக்கலாம். ajith போன்ற ஒரு மாஸ் ஹீரோவை இப்படி வேறு விதமான பரிணாமத்துல பார்ப்பதை எல்லாராலும் ஏற்றுக்கொள்ள முடியுமான்றது தெரியவில்லை. ajith தை போன்ற ஒரு மாஸ் ஹீரோ தனது மாஸ் பிம்பத்துல இருந்து முழுவதும் விலகி படத்தோட கண்டென்ட்டை மட்டும் நம்பி இயக்குனரிடம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து அவரோட உழைப்பு 100% வந்து கொடுத்திருக்காங்க. கண்டென்ட் படத்தில நடிக்கிறேன் என்று கருத்து சொல்லாம ஒரு சாதாரண ஒரு கதையை தேர்ந்தெடுத்து அதை சுவாரஸ்யமாக கொடுத்துள்ளார் மகிழ் திருமேனி. ஆக்ஷன், காதல், ட்விஸ்ட் மொத்தத்துல vidaamuyarchi படம் ajith ரசிகர்களுக்கு ஒரு செம்ம திருவிழாவாகவே அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே, அடுத்த திரை விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Red Tamil TV-யுடன் இணைந்திருங்கள்.